بالحب تلقاك البدور ضيف الأماني والسرور فيك العطايا والأجور يا مرحبا يا مرحبا ما هو الصيام؟ صيام من نون بي اندار الصيام اللغة مولي يدي بدل نون بي من دار الإمساك عن الشيء والامتناع தடுத்துக் கொள்ளுதல் காத்துக்கொள்ளுதல் நோன்பு என்றால் மொழி அடிப்படையில் அரபி மொழியின் அடிப்படையில் என்ன அர்த்தம் தடுத்துக் கொள்ளுதல் காத்துக்கொள்ளுதல் எஸ்விதாக வழக்கத்தின் சரீரத்தின் அடிப்படையில் என்ன விளக்கம் நோன்பு என்பதற்கு கா சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அந்த நேரங்களில் அதில் இருந்தெல்லாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளுதல் ஓடு எதோடு நீயத்தோடு நீயத்தோடு சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை உணவை பானத்தை குடிப்பதை அருந்துவதை மனைவிகளோடு சேர்வது இது போன்ற அல்லா தடுத்த எல்லா காரியங்களையும் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை நீயாவோடு எண்ணத்தோடு மேற்கொள்ளுதல் தான் நுண் எண்ணத்தோடு மேற்கொள்ளுதல் தான் நுண் சௌ ஏன் அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கிறான் ஏன் இந்த நோன்பு மூமின்களுக்கு கடமையாக்கப்பட்டது இன்று பலர் சொல்லுவது போல பசியை உணர்வதற்காக அல்ல ஏழைகளின் வழியை உணர்வதற்காக நோன்பு கடமையாக்கப்படவில்லை இதுவெல்லாம் குரான் சுண்ணாவுடைய வார்த்தைகள் அல்ல அதுவெல்லாம் காரணங்களாக இருக்கலாம் அதிலே ஒரு கிளைகளாக இருக்கலாம் ஆனால் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு ஒரு நோக்கம் தான் இரண்டு கிடையாது ஒரே ஒரு நோக்கம் தான் என்ன நோக்கம் அல்லா சொல்லுகிறான் உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ ஏன் தக்குவாவை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தக்குவாவை அடைய வேண்டும் என்ற காரணத்திற்காக தக்குவா என்ன அவ்வளவு பெரியதான் முப்பது நாட்களும் இதற்காகவே ஒதுக்கப்பட்டிருக்கிறதா ஒரு மனிதனுடைய வாழ்வில் வல்லத்தில் அவ்வளவு பெரியதா ஆ தக்குவா அவனுடைய வாழ்க்கை ஒரு மூவியினுடைய வாழ்க்கை தக்குவா ஒரு மூவியினுடைய அடிப்படை கொள்கை தக்குவா தக்குவா இல்லாமல் மூவி கிடையாது அவன் வாழ்க்கையில் எந்த துறையும் கிடையாது இந்த தக்குவா ஆக்கிரமிக்காமல் அது என்ன தக்குவா அரபியிலே தமிழிலே கேள்விப்பட்டால் பயம் அச்சம் என்று சொல்லுவோம் உண்மையான விளக்கம் அதுவல்ல தக்குவா என்பதுடைய பொருள் அதுவல்ல அத்தக்குவா இஸ்முத்துக்கா والمصدر الاتقاء كلاهما ماخوذ من مادة الوقا الوقاية تدتل பாதுகாத்தல் தக்குவாவுடைய உண்மையான அர்த்தம் எப்படி தடுத்தல் பாதுகாத்தல் அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதன் மூலமாக இந்த தக்குவா தடுக்கும் அல்லாஹுடைய வேதனையில் இருந்து இந்த தக்குவா தடுக்கும் அல்லாஹுடைய கோபத்தில் இருந்து இது ஒரு விக்காயா இது ஒரு பாதுகாக்கக்கூடிய கேடயம் இவன் இவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹிற்கு கட்டுப்படுதல் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படுதல் இந்த செயல்பாடுகள் இருந்தால் இவனை அல்லாஹுடத்தில் அல்லாஹுடைய கோபத்தில் இருந்தும் அல்லாஹுடைய வேதனையில் இருந்தும் தடுக்கக்கூடிய ஆயுதம் தான் தக்குவாங் உபை அவர்களை சந்தித்தார்கள் உபையுடத்திலே தக்குவா என்றால் என்ன அமரவர்களுக்கு அவர்கள் விளக்கம் சொன்னார்கள் அமரே முள்ளுள்ள இடத்தில் நடந்திருக்கிறீரா ஆம் எப்படி நடப்பாய் உமரே வந்து எல்லாம் உழன் ஆடைகளை உயர்த்தி பிடித்துக் கொண்டு எந்த இடத்திலே முள் அந்த இடத்திலே பாதங்களை வைத்துச் செல்லுவேன் அமரவர்கள் சொன்னார்கள் உவை சொன்னார்கள் அதுதான் அல்லாஹ் இலச்சம் என்ன சொல்ல வருகிறார்கள் உன் வாழ்க்கையிலே செயல்படுகிறாய் செயல்படும் செயல்களில் யோசி இங்கே அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறதா இதை அல்ல தடுத்து இருக்கிறானா அனுமதித்திருக்கிறானா இதை செய்தால் அல்லாஹ் கொள்வானா வெறுப்படைவானா இது அல்லாவுடைய கோபத்திற்குரிய செயலா அல்லா அவை மகிழ்ச்சி அடையக்கூடிய செயலா என்று வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மும்மின் எடைபோடுதல் தான் தற்போது இதை அடைவதற்காகத்தான் ரமதான கடமை எனக்கு இருக்கிறார் காலையில் முதல் பசியாக இருப்பான் என்ன உணவு வைக்கப்பட்டாலும் அவன் விரும்பிய என்ன உணவு இருந்தாலும் ஒரு கடுகவுள்ள மூவீனாக இருந்தாலும் அவன் தொடட்டான் இயற்கையாக அல்லாஹ் கொடுத்த தக்குவார் ஏன் அவன் தன் வாழ்க்கையில் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அவனுடைய மனைவி ஹலாலான மனைவி ஆனால் அவள் எப்படி இருந்தாலும் இந்த நிலையில் இருந்தாலும் எவ்வளவு அழகாக இருந்தாலும் ரமதானுடைய மாதத்தில் நெருங்க மாட்டான் பகல் பொழுதுகளில் ஏன் அல்லாஹ் கட்டளையிட்டு அல்லாஹ் தடுத்து இருக்கிறார் நோன்பிலே உணவை உட்கொள்ளக் கூடாது பகல் பொழுது தடுத்தவன் அல்லாஹ் செயல்படுகிறேன் மனைவிடத்திலே சேரக்கூடாது தடுத்தவன் யார் அல்லாஹ் இது போன்று உன் வாழ்க்கை அனைத்திலும் உன் வியாபாரத்தில் உன் தொழில் துறையில் உன் வருமானத்தில் உன் வாழ்க்கையுடைய விளையாட்டுகளில் உன் வாழ்க்கையுடைய பொழுதுபோக்குகளில் எல்லா துறையிலும் அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறதா அல்லாஹுடைய தூதருடைய கட்டளை இருக்கிறதா என்று பார்த்தல் தான் தப்புவா இதை கொடுப்பதுதான் அல்லாஹ் ரப்புல்ல ரமதானை கடமையாக்கிய நோக்கம் படைப்புகளை அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் என்ன என்ன கொல்ஜின்னா அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குது அல்லாஹுவை வணங்குதலை அல்லாஹ் என் கடமையாக்கிறார் படைப்புகளை அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் அல்லாஹுவை வணங்குதல் மனிதர்களை அல்லாகவை வணங்குங்கள் அவன் தான் உங்களுடைய முன்னோர்களையும் உங்களையும் படைத்தான் ஏன் வணங்குங்கள் தக்குவாவை அடைவீர்கள் அல்லாஹ் படைப்புகளை படைத்ததன் நோக்கம் அல்லாஹ் வணங்குதல் அல்லாஹ் ஹுவை வணங்குதலை அல்லாஹ் கடமையாக்கியதன் நோக்கம் தக்குவாவை அடைத்தல் தையாள்தலா